என்னது?
லே ரிவே பண்ணல, நாக்காவீங்களே வேணும்.
என்னெல்லாம் பண்ற?
லே லே பின்னாடி பின்னாடி.
ரிவ்யூ பண்ணாலே
லே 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 நாக் ஆயிட்டோம்ல ஏன்டா? சோ என்ன இது, எப்பல இருந்து அவுட் ஆகிட்டு இருக்கோம்டா.
என்ன பிக்சல்ல கலக்கிட்டு இருக்கு? அவுட் ஆகிட்டே இருக்கும், அவுட் ஆகிட்டே இருக்கும்.
சோ
எவ்வளவு நேரம் ஆயிருக்காங்க?
சோ ஒண்ணு ரெண்டா கூட இப்படியாடா அவுட் ஆகும், ஓடங்கடா.
நாலு ஒரு கூட என்ன போட்டு உடச்சிடலாமா இருக்குது.
இதெல்லாம் வச்சு என்னடா ஒரு கேமுன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
எப்ப பார்த்தா அந்த மயிரை பிடிங்க போன்ல என்னதான் விளாண்டுட்டு இருக்காங்க? எப்ப பார்த்தா அந்த போன்ல என்ன எல்லாம் விளாண்டுட்டே இருக்கீங்க?
என்னென்ன செய்ய, போன் விளாண்டு விளாண்டு பழகி போச்சு. அதான்.
இதே ஒரு சூப்பர் கேம் இருக்கு, விளையாட வரீங்களா?
என்ன விளையாட்டுனே? கிரிக்கெட்டா?
கிரிக்கெட்டா? கிரிக்கெட்டுக்கே பெரிய பாடா.
அப்படி என்ன பெரிய விளையாட்டா கிரிக்கெட்டை விட?
செல்லாங்குச்சிடா.
செல்லாங்குச்சா? எங்க அப்பா சொல்லியிருக்காங்கண்ணே இந்த விளையாட்டை பத்தி, நல்லா இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்கண்ணே. எப்படிண்ணே விளையாடுறது?
வாடா, நான் விளையாட கூட்டு போறேன்.
சரி, வாங்கல போவோம்.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
இல்ல பேட்ல தானே தட்டிச்சான். வரும்.